உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, திருக்காட்சிக்கு பின் புதன். இன்றைய முதல் வாசகம் கருத்துக்களை குவிக்கின்றது. முதல் கருத்தாக அன்பு செய்வோம், இயேசுவில் நிலைப்போம். இரண்டாம் கருத்தாக அன்பிருக்கும் இடத்தில் அச்சத்திற்கு இடமில்லை. அன்பு பற்றிய படிப்பினை மேலும் தொடர்கிறது. அன்பே கடவுளாறுதலின் அன்பு செய்பவர் கடவுளில் நிலைத்துள்ளார், கடவுளும் அவருள் நிலைத்திருக்கிறார். எனவே அன்புடைய இடத்தில் அச்சம் இல்லை என்பார் யோவான். முதல் கருத்தாக அன்பு செய்வோம், இயேசுவில் நிலைப்போம். நாம் ஒருவர் ஒருவருக்கு அன்பு செய்வது இயேசுவை கடவுளின் மகன் என்று ஏற்றுக்கொள்வதற்கும் ஆவியார் நம்முள் இருக்கிறார் என்பதற்கும் சான்றாகும். இயேசுவை கடவுளின் மகன் என்று நாம் ஏற்றுக்கொண்டமையால் கடவுள் நம்முள் நிலைத்திருக்கிறார், நாம் கடவுளுக்குள் நிலைத்திருக்கிறோம். நான்கு பதினைந்து. தூய ஆவியாரின் அருள் பொழிவை பெற்றமையால் இரண்டு இருபது நாம் கடவுளுக்குள் நிலைத்திருக்கிறோம், அவர் நம்முள் நிலைத்திருக்கிறார். நான்கு பதினொன்று. நாம் ஒருவருக்கொருவர் அன்பு செய்யும் போது நாம் கடவுளுக்குள் நிலைத்திருக்கிறோம், அவர் நம்முள் நிலைத்திருக்கிறார். நான்கு பதினொன்று பன்னிரெண்டு பதினாறு. எனவே பிறர் அன்பு கொண்டிருக்கும் ஒவ்வொருவருக்கும் தந்தைக்கும் இயேசுவுக்கும் தூய ஆவியாருக்கும் சான்று பகர்கிறார் எனலாம். கடவுள் அவருள் இருந்து செயல்படுகிறார். அவரது செயல்களும் கடவுளால் புனிதப்படுத்தப்பட்டவையாக கடவுளின் செயல்களாக மாறுகின்றன. கடவுள் நம்முடைய செயல்களையும் வாழ்க்கையையும் தூய்மைப்படுத்த வேண்டுமாயின் நாம் அன்பு வழி வாழ வேண்டும். நம் அன்பு ஆழம் அகலம் அறியக்கூடாத அன்பாக கிறிஸ்துவின் அன்பு எபேசியர் மூன்று பதினெட்டு பத்தொன்பது ஜாதி மத அடிப்படையிலே வேறுபாடு காட்டாத அன்பாக கிறிஸ்துவின் அன்பு மார்க்கு பத்து நாற்பத்தி ஐந்து, லூக்கா நான்கு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி நான்கு ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி நான்கு. பகைவருக்கும் பரிந்துதவும் அன்பு கிறிஸ்துவின் அன்பு லூக்கா ஆறு இருபத்தி ஏழு முப்பத்தி ஐந்து இருபத்தி மூன்று முப்பத்தி நான்கு இருத்தல் வேண்டும். இரண்டாம் கருத்தாக அன்பிருக்கும் இடத்திற்கு அச்சமில்லை.
அடிமை நிலையில் இருப்பவனிடம் அச்சம் இருக்கும். ஆனால் நாம் எல்லோரும் அடிமை நிலையை கடந்து பிள்ளைகள் என்ற இடத்தில் இருப்பதால் அன்பு அங்கே இடம் பெறுகிறது. எனவே தான் அப்பா தந்தாய் என இறைவனை அழைக்கிறோம். கலாத்தியர் நான்கு ஒன்று ஏழு. அயலாரை சகோதரர்கள் என்று கருதுகிறோம். தந்தையின் இல்லத்திலே சகோதரர் மத்தியிலே பயம் ஏது? அன்பு குறையும் இடத்திலே அச்சம் இருக்கும், அராஜகங்களும் அக்கிரமங்களும் இருக்கும் என்பதற்கு காயின் சான்றாய் இருக்கிறான். தொடக்க நூல் நான்கு மூன்று பனிரெண்டு. அன்பு இருக்கும் இடத்திலே பண்பு இருக்கும், பாசம் இருக்கும், பயம் இருக்காது. லூக்கா பத்து இருபத்தி ஐந்து முப்பத்தி ஏழு. நல்ல சமாரியன் உவமை. எனவே தான் பவுலடியார் கடவுள் நமக்கு கோழை உள்ளத்தினை அல்ல, வல்லமையையும் அன்பும் கட்டுப்பாடும் கொண்ட உள்ளத்தையே வழங்கியுள்ளார். இரண்டு தீமோத்தேயு ஒன்று ஏழு என்பார். எனவே அன்பு வழியாக அச்சத்திற்குள்ளாகும் அடிமையுள்ளத்தை களைந்தெறிவோம். ரோமையர் எட்டு பதினைந்து. அப்பா தந்தாய் என்றழைக்க அடிப்படையாய் அமையும் அன்பை நம் நினைவு, சொல், செயல்களாகவே வளர்ப்போம். அன்பே நம் வாழ்வில் எல்லாமாய் அமையட்டும். அன்பே மதம், அன்பே வாழ்வு. இன்றைய இரண்டாம் வாசகம் நற்செய்தியாளர் மார்க்கு இயல் ஆறு இறை வாக்கியங்கள் நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ரெண்டு முடிய. இந்த வாசகம் முதல் கருத்தாக இயேசுவின் வாழ்வில் ஜெபம் என்றும், இரண்டாம் கருத்தாக அஞ்சாதீர்கள் நான் இருக்கிறேன் என்றும், மூன்றாம் கருத்தாக புதுமை வழி இயேசுவிடம் என்றும் நம்முன் படைக்கிறது. நமது ஆண்டவரின் புதுமைகள் பல. காய்ச்சலை கடிந்து விரட்டியது முதல் கல்லறையில் கிடந்தவரை எழுப்பியது வரை, தண்ணீரை ரசமாக்கியது முதல் தண்ணீரில் நடந்து சென்றது வரை செய்யப்பட்ட புதுமைகள் அனைத்தும் அவரது ஆற்றலையும் அனைத்தும் அவரது கட்டளைக்கு கட்டுப்படும் என்ற உண்மையையும் உணர்த்துகின்றன. ஆண்டவர் நீர்த்திரள்களின் மேல் வீற்றிருக்கின்றார். திருப்பாடல் இருபத்தி எட்டு மூன்று என்ற சொற்களின் விளக்கத்தை இன்றைய நற்செய்தியில் காணலாம். ஒன்று, இயேசுவின் வாழ்வில் ஜெபம். பாலை நிலத்தில் அப்பத்தை பெற்ற மக்கள் நமது ஆண்டவரின் அன்பு சக்தியை உணர்ந்தவர்களாய் அவரே ரோமை அரசை அழித்து இஸ்ராயேல் ஆட்சியை நிறுவ தகுந்தவர் என்று எண்ணினர். எனவே அவரை அரசராக்க முயன்றனர். ஆறு பதினைந்து. உலக கண்கொண்டு எதையும் எடை போடும் சீடர்கள் இப்பலவீனத்திற்கு பலியாக கூடாதென இயேசு அவர்களை உடனே அங்கிருந்து அனுப்பி வைக்கிறார். பணிவிடை புரியவே வந்த இயேசுவும் அவ்விடத்தை விட்டு அகன்று ஜெபிப்பதற்காக ஆரவாரமற்ற மலைக்கு செல்லுகிறார். இயேசு எல்லா இடங்களிலும் எல்லா சூழல்களிலும் ஜெபிக்கிறார். கூட்டத்தை அனுப்பியதும் ஜெபிக்க தனியாக மலை மீது ஏறினார். மத்தேயு பதினான்கு இருபத்தி மூன்று. கெத்செமனே தோட்டத்தில் நான் ஜெபிக்கும் அளவும் இங்கே இருங்கள் என்றார். மார்க்கு பதினான்கு முப்பத்தி இரண்டு. பந்தியில் அமர்ந்திருக்கையில் ஜெபித்தார். மார்க்கு இருபத்தி நான்கு முப்பது. இறைவனுடன் உரையாடுவது ஜெபம். இதன் வழியாக இறைவனுடன் இணைகிறோம். எனது வாழ்விலும் ஜெபம் முதலிடம் பெறுகிறதா? இரண்டாவது கருத்தாக, அஞ்சாதீர்கள், நான் இருக்கிறேன். இயேசு மலை மீது அமர்ந்து ஜெபித்துக் கொண்டிருந்தார். கடலில் கடும் புயல், எதிர்காற்றானதால் சீடர்களால் எதுவும் செய்ய முடியவில்லை. படகு நடுக்கடலில் தத்தளித்தது. ஆறு நாற்பத்தி எட்டு. ஆபத்து வேளைகளில் உதவ ஓடோடி வருபவர் இயேசு. அபயக்குரல் எழுப்பு முன்பே ஓடி வருவதை இங்கு காண்கிறோம். அவர்களை நோக்கி கடலில் நடந்து வந்தார். அவர்களோ இவரை பூதம் என்று எண்ணி அஞ்சினர். ஆறு ஐம்பது. தைரியமாயிருங்கள், நான் தான், அஞ்சாதீர்கள் என்றார். ஆறு ஐம்பத்தி ஒன்று. அவர் படகிலே ஏறினார். காற்றும் ஓய்ந்தது. உங்களுக்கு எவை தேவை என உங்கள் வானக தந்தைக்கு தெரியும். மத்தேயு ஆறு முப்பத்தி ரெண்டு என்ற வாக்கின் விளக்கத்தை இங்கு காண்கிறோம். அஞ்சாதீர்கள், இறைவனின் சொற்கள் அவை நம்மிடையே நம்முள் இருக்க நாம் எதற்கும் அஞ்ச தேவையில்லை. ஆண்டவரே என் ஒளி, ஆண்டவரே என் மீட்பு, நான் யாருக்கு அஞ்ச வேண்டும்? ஆண்டவரே என் வாழ்வுக்கு அடைக்கலம், யாருக்கு நான் நடுங்க வேண்டும்? என் பகைவர்களும் எதிரிகளும் என்னை விழுங்க வருவது போல் தாக்கும்போது அவர்களே தடுமாறி விழுந்து போயினர். திருப்பாடல் இருபத்தி ஏழு ஒன்று இரண்டு. உடலுக்கு அடுத்த தொல்லைகள், உள போராட்டங்களுக்கிடையே நமக்கு திடமும் ஆறுதலும் இயேசுதான். சோதனைகளாகிய கடும் புயல் எழுவது இயல்பு. அதை வெல்லுவதற்கு வேண்டிய உரம் வேண்டி இறைவனிடம் ஜெபிக்கின்றோம். மத்தேயு ஆறு பனிரெண்டில். புதுமை வழி இயேசுவிடம் அடுத்த கருத்தாக, காற்று நின்றதை கண்ட சீடர்கள் மிக மிக திகைத்து போயினர். ஆறு ஐம்பத்தி ரெண்டு. அப்பங்களை பற்றிய புதுமைகளை அவர்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. புதுமைகள் எல்லாம் சின்னங்கள். இவற்றின் வழியாக இறைவனின் கரத்தை காண்கிறோம்.
இயேசு தந்தையால் அனுப்பப்பட்ட திருக்குமரன் என்ற உண்மைக்கு இப்புதுமைகள் நம்மை இட்டுச் செல்ல வேண்டும். பல முறை புதுமைகளை படித்தும் சிந்தித்தும் வரும் நமக்கு கிறிஸ்துவின் மட்டில் ஆழ்ந்த நம்பிக்கையும் அன்பும் ஏற்பட்டுள்ளதா? ஏற்பட வேண்டும். இதற்காக.